மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சொழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற மேஷராசியில் உள்ள அனைவருக்குமே கிடைக்கணும்னு கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்துதான் வர வேண்டும். காலம் காலம் கர்மாவினுடைய ஒரு கைகாட்டி தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஏமாற்றங்களும் துரோகங்களும் சந்தித்து வந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வர மாட்டோமானா என்று ஏங்குவது இயற்கை தானே. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த வாழ்க்கைங்கிற ஒரு கடலுக்கு கலங்கரை விளக்கமாக இந்த மனித மனம் இறைவனைத்தான் நாடுகின்றது. அந்த இறைவன் சம்பந்தமான இந்த Chozhi பிரசன்னம் மிகப்பெரிய ஒரு உதவிதான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மாதமும் நாங்கள் மாயன் மயனில் நான் Chozhi பிரசன்னம் சொல்லி வருகிறேன். தமிழ் மாதம் அந்த வகையில் பார்க்கும்பொழுது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விளையுமா, நிம்மதி கிடைக்குமா, இழந்ததை திரும்ப பெறுவோமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். அதற்கு முன் இந்த மாயன் மயன் இந்த நிலையை அடைவதற்கு காரணம் நீங்கள் தான். மேஷராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் தருகின்ற ஆதரவும் நீங்கள் செய்கின்ற இந்த சப்ஸ்கிரைப்பும் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை திருத்தணியில் அமைகின்ற அமைகின்ற ஆலயத்திற்கு மிகப்பெரிய உதவி. அந்த புலியும் உங்கள் வம்சமும் தொடரும். ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த காலத்தினுடைய கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தினுடைய பயமற்று நிகழ்காலம் கையில் இருக்கின்ற இந்த ஒரு காலம் புரட்டாசி மாதம். இந்த மாதத்தை நான் ஒரு தேவிக்குரிய மாதமாக, ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் நான் சோழி பிரசன்னத்தில் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ஆதிசக்தியாம் பராசக்தியினுடைய முழுமையான ஒரு அருள், இறை அருள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நாம் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் மூன்று பலம். ஒன்று தெய்வ பலம், இன்னொன்று மனோபலம். இந்த தெய்வ பலமும் மனோபலமும் குறைகின்ற நேரத்துல தான் மனிதனுடைய வாழ்க்கையில கர்ம பலன் தேவை. அந்த கர்மாவினுடைய பலத்தை தரக்கூடியவர் யாருன்னா முழுமையாக பித்ருக்கள் தான். அந்த பித்ருக்களுடைய ஆசையை முழுமையாக பெற வேண்டுமானால் கடந்த காலகட்டத்தில் பித்ருக்களுக்கு நாம் செய்ய முடியாத சில கடமைகளை செய்து முடிப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி புரட்டாசி வருகின்ற பதினாறாம் தேதி. ஒரு மனிதன் அவனுடைய இனந்தை புரியாத துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணம். நிறைய உயர்ந்த இடத்துல இருப்பாங்க, செல்வ செழிப்போடு இருப்பாங்க, பேரும் புகழோடு இருப்பாங்க.
க்ஷண நேரத்தில் எல்லாத்தையும் இழந்திருக்கின்ற ஒரு நிலைக்கெல்லாம் காரணம் பித்துக்கூடிய சாபமாக கூட இருக்கலாம். தயவு செய்து இதை பார்க்கின்ற கேட்கின்ற மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி இந்த நாளில் வருகின்ற மகாலய அமாவாசை மறந்தும் இருந்து விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய செய்கின்ற முழுமையான முன்னோர்களுக்கு செய்கின்ற முழு பலனும் பார்த்தீங்கன்னா இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை, வெற்றியை தவிர என்று சொல்கின்ற அளவிற்கு நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்வில் சந்திக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வண்டி வாகனம், ஒரு நல்ல குடும்பம், இந்த மூணு சிறப்பாக அமையணும்னா இந்த மா புரட்டாசி மாதம். காரணம் என்னன்னா அற்புதமான ரெண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அவர் மட்டும் கிடையாதுங்க, களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த இரண்டு கிரகங்களுமே ஒரு நல்ல வளமா வந்து கொண்டிருக்கின்றது. நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சந்தர்ப்பம். எத்தனையோ போராட்டங்களை சந்தித்தாலும் கூட அந்த போராட்டத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தரும். அதே நேரத்தில் பழைய வண்டி வாகனங்களை மாற்றி புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கோ புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால் வருவாய்க்கு பஞ்சமில்லாத ஒரு நிலை வந்து சேரும். அதே நேரத்தில் ஒரு நல்ல யோகமான காலம் இந்த புரட்டாசி மாதம் மேஷராசிக்கு. ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து விலகும். ஏன் சொல்ல வரேன்னா ராகு சிறப்பாக இல்லை. அதே நேரத்தில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக இருந்து சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதனாலேயும் கொஞ்சம் கவனமா உடல்நிலையில் இருந்தாலே நல்லது. உடல் நலம் தானே வேணும். ஏன்னா சுவரை வைத்து தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த உடல் வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே மேஷராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உள்ள அனைவருமே சற்று கவனமாக இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் குரு பகவான் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் அமர்ந்து சஞ்சரிப்பதனால வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சிலரெல்லாம் குடும்பத்தில் நிம்மதியை இழந்து தவிக்கின்ற ஒரு நிலை மாறி குடும்பத்தில் ஒரு நல்ல திருமண யோகம், தடைபட்டு போன அந்த திருமண யோகத்தை கூட தடை நீங்கி நல்ல நிலையை நகர்த்துவதற்காக இரண்டு குரு துணை இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தேவகுருவாகிய பிரகஸ்பதி, இன்னொருத்தர் களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்ரன். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், அந்த அந்யோன்ய பாதிப்பு இருந்தால் அது வந்து விலகு. ஏன் சொல்றேன்னா ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை செவ்வாய் சிறப்பாக இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுப்பதன் மூலம் நிறைய மாற்றங்களை வாழ்க்கையில் சந்திக்கலாம். குறிப்பாக சொல்ல போனோம்னா குருவும் சுக்கிரன் கேது ஆகிய மூணு கிரகங்களும் அனுகூலமாக சந்திருக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் துன்பமும் துயரமும் தொடக்கத்திலிருந்து இருந்து வந்தாலும் கூட அது படி படியாக மாறுகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான சூழ்நிலையை இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து கலத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். நான் முன்னரே சொன்னேன், சூரியன் சாதாரணமாக நம்ம எடை போட்டு விட வேண்டாம். பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் நமக்கு துணையாக இருந்து விட்டாலே போது வெற்றியை நாம் நோக்கி நகர்ந்து விடலாம். என் மனதுக்குள்ள ஒரு சின்ன சங்கடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கலாமோ என்று தான் தோன்றுகிறது. அந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாததுக்கு காரணம் என்ன?
அந்த நிம்மதியை இழந்ததற்கு காரணம் என்ன? நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை அமைந்தாலும் கூட அது சரியான முறையில் அமைப்பதற்கு பித்ருக்களுடைய சாபம் இருக்குமோ இருக்கலாமோ என்று Chozhi prasanna சொல்கின்றது. அந்த வகையை பார்க்கும் பொழுது அருமையான சந்தர்ப்பங்கள். இதுவரை பித்ருக்களுக்கு நாம் சரியாக செய்யாவிட்டாலோ, முறையாக செய்யாவிட்டாலோ, மறந்து போனாலோ, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்று சொல்கின்ற வகையில் பார்க்கும்பொழுது அக்டோபர் ரெண்டாம் தேதி, புரட்டாசி பதினாறாம் தேதி பெருசாக நம்ம எதுவும் பண்ண வேண்டாங்க. சிரத்தையோடு பண்ணுவதுக்கு தானே அதுக்கு சிரார்த்தம்னு பேரு. அந்த வகையை நம் முன்னோர்களை நினைத்து ஒரு வாழை இலைங்க உலர்ந்த திராட்சை அதில் வைத்து காகத்துக்கு வைத்து வழிபடுவது சிறப்பு. முடிந்தவரை என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கர்த்தாங்க. கர்மாவை ஜெயித்தாலே போதும், அடுத்தது பித்துக்களுடைய ஆசையை பெற்றாலே போதும். அந்த ரெண்டுக்கும் காரணம் அப்பா பிள்ளை தாங்க, சூரியனும் சனியும் தான். முடிந்தால் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் உங்க கையாலே செய்வது சிறப்பு. குறிப்பா சொல்ல போன ஒரு அருமையான ஒரு காலம் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவின் நிலைகளால எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். யாரிடம் சென்று நிற்காத ஒரு நிலை. பேசும்போது கொஞ்சம் கவனமா நிதானமாக பேசுவீர்களானால் நிறைய இழப்புகளை வருங்காலத்தில் சந்திக்காமல் இருக்கலாம். சொன்ன என்னை பொறுத்த வரைக்கும் இங்க இவர்தான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். அவர்தான் சூரியன். சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதனால அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு வெற்றியை நோக்கி நீங்க நகரணும்னா கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றி, நிலையான வாழ்வு, பிள்ளைகளுடைய கவனம் சிதறாத ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். கிடைத்ததுக்கெல்லாம் கோபம், எடுத்ததற்கெல்லாம் எரிச்சல், வெற்றியை நோக்கிய கவலை, அது மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை ராகுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு இந்த கிரகம் தேவை. அதே நேரத்தில் மனம் தவறான பாதையை நோக்கி செல்லாமல் பார்ப்பதற்கும் ராகுதான் காரணம். கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். நினைத்தவை நடந்தேறும். அதே நேரத்தில் வருமானம் உயர்வதற்கானும், வாங்கிய கடனை அடைப்பதற்கும், புதிய கடன் வாங்காமலும் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். திரும்பவும் சொல்கிறேன், உடல்நிலையில் கவனமாக இருங்கள். ஒரு மனிதனுடைய இனம் புரியாத கவலைக்கு, இனம் புரியாத தோல்விக்கு பித்ருக்களுடைய சாபம் இருக்கலாமே நான் சொன்னேன் அல்லவா. தயவு செய்து அக்டோபர் ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை என்பதை போல மேஷராசி ஆன்மீக சாரலை எத்தனை நதிகளில் குளித்து விட்டோம், எத்தனை ஆலயங்களை கதவை தட்டி விட்டோம். விடை அதற்கு விடைதான் இந்த மகாலய அமாவாசை. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றம் தருகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த புரட்டாசி மாதம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.